அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் செப்டம்பர் நான்காம் தேதி thiruvonam நட்சத்திரம் இணைந்த நன்னாளில் வருகின்றது இந்த வாமன ஜெயந்தி. இந்த வாமன ஜெயந்தி அன்னைக்கு நம்ம விரதம் எதுக்காக இருக்கணும், அதை பற்றின சில ஆன்மீக தகவலும் அந்த வாமன ஜெயந்தியை பற்றின சில புராண கதைகளையும் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். பகவான் விஷ்ணுவின் அவதாரங்களில் வாமன அவதாரத்தின் நோக்கமே யாரையும் உருவத்தை பார்த்து எடை போடக்கூடாது அப்படிங்கிறத தெரிவிக்கிறதுக்காக தான் அந்த அவதாரமே எடுத்தார். அதையடுத்து நாளைய தினம் வாமன ஜெயந்தி தினத்தை முன்னிட்டு வாமன மூர்த்தியின் சிறப்புகளையும் பெருமைகளையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. எதற்காக நம்ம வந்து விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதாவது காஷ்யப்ப முனிவரும் அவரது மனைவி அதிதியும் ஒரு முறை விஷ்ணு பகவானே தங்களுக்கு மகனாக பிறக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. அதன் பேரில் விஷ்ணு பகவானும் அவர்களது மகனாக பிறந்து அருள் புரிவதாக வாக்களித்ததுடன், அதாவது பயோவிரதம் அப்படிங்கிற விரதத்தை கடைபிடிக்கும்படி அதிதியிடம் தெரிவித்தார். இறைவன் கூறியபடியே அதிதியும் பயோ விரதம் இருந்து வந்தபோது ஒரு ஆவணி மாதம் வளர்பிறை துவாதசி திதியுடன் thiruvonam நட்சத்திரமும் கூடிய தினத்தில் மிக குள்ளமான வடிவுடன் வாமன மூர்த்தியாக விஷ்ணு பகவான் அவதரித்தார். தசாவதாரங்கள்ல ஒன்றாகிய இந்த வாமன அவதாரம் கேரளால காட்கரை அப்படிங்கிற ஊர்ல நிகழ்ந்ததாக சொல்லப்படுது. அதனால ஆவணி மாதத்தில் வருகின்ற thiruvonam நட்சத்திர தினம் வாமன ஜெயந்தியாகவும் ஓணம் பண்டிகையாகவும் கொண்டாடப்படுகின்றது. மார்க்கண்டேய மகரிஷியின் மகளாக அவதரித்த பூமாதேவியை ஒப்பிலியப்பர் பெண் கேட்டு வந்தது ஒரு thiruvonam நட்சத்திர தினம்தான். பூமாதேவியை ஒப்பிலியப்பர் மணந்து கொண்டதும் thiruvonam நட்சத்திர நாளில் தான். அதனால தான் thiruvonam நட்சத்திரத்தன்னைக்கு வாமன விரதம் இருந்து வழிபடுறது மிகச்சிறந்த பலன்களை தரும். அதாவது இதனுடைய மகத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசுரர்களின் சக்கரவர்த்தியாக திகழ்ந்த இரண்யனின் வம்சத்தில் வந்த மகாபலி சக்கரவர்த்தி ஒரு முறை தேவலோகத்தின் தலைவராக வேண்டுமென நினைத்து பிரம்மாண்டமான யாகம் நடத்தினான். அதை கண்டு மிகவும் பயந்த இந்திரன் விஷ்ணு பகவானிடம் தேவலோகத்தையும் தன்னையும் காக்க வேண்டும் என்று தஞ்சமடைந்தான். அதன் பேரில் தேவர்களை காத்திடவும் உலக நன்மைக்காகவும் வேண்டி மகாவிஷ்ணு வாமனனாக அவதாரம் செய்து மகாபலியிடம் சென்று மூன்று அடி இடம் தானமாக கொடுக்கும்படி வேண்டினார். வாமனரின் குள்ளமான வடிவை கண்ட மகாபலி, நீயோ சிறுவனாக இருக்கின்றாய், அதனால் உனக்கு வேறு ஏதாவது வேண்டுமானால் கேள் என்றான். ஆனால் வாமனரோ, எனக்கு வேறு எதுவும் தேவையில்லை, மூன்று அடி இடமே போதும் அப்படின்னு சொல்லிடுறாரு. மகாபலியும் தானம் கொடுப்பதற்காக நீரை தாரை வார்த்து கொடுக்க முயன்ற போது அசுர குருவான சுக்கிராச்சாரியார் தடுக்க முயன்று தோல்வி அடைந்தார். இதனை அடுத்து விஸ்வரூபம் எடுத்து விண்ணையும் மண்ணையும் தனது இரண்டு அடியால் அளந்த மகாவிஷ்ணு மூன்றாவது அடிக்கு எங்கே இடம் என்று கேட்டார். அப்போதுதான் வந்திருப்பது இறைவன் என்பதை அறிந்த மகாபலி தனக்கு கிடைத்த மகத்துவமான இறைவனின் தரிசனத்தை கண்டு மகிழ்ந்து தனது தலையில் மூன்றாவது அடியை வைத்து கொள்ளும்படி கூறினான். மேலும் குள்ளமான வாமனரை கண்டு தவறாக எடை போட்ட அவனது ஆணவமும் ஒடுங்கியது. அதையடுத்து மகாபலியை பாதாள லோகத்திற்கு அரசனாக்கி அவனுக்கு அழியாத புகழை இறைவன் கொடுத்தான். அந்த உயர்ந்த அந்தஸ்து நம்ம இந்த அன்னைக்கு திருவோண நட்சத்திர நாளில் வாமனமூர்த்தியை விரதம் இருந்து வழிபடுறவங்களுக்கு இறைவன் அருளால் குபேர சம்பத்து கிடைக்கும். திருமண தடை ஏற்பட்டு விரைவில், அதாவது திருமண தடை ஏற்பட்டு இருக்கிறவங்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். மேலும் அனைத்து வளங்களும் கிடைத்து சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்துடன் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். திருவோண நட்சத்திர நாளில் வந்திருக்கிற இந்த அதி அற்புதமான இந்த abhijith நட்சத்திர வழிபாட்டு நேரமும் இணைந்த வந்திருக்கிற இந்த நாளில் நம்ம மகாவிஷ்ணுவை வணங்கி அனைத்து நலன்களும் பெறுவோமாக. இன்றைய பதிவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.